செவி காம்புதளிப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டி கதை ஒன்று கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். கதையோட பேர் எல் கே ஜி. என்ன மிஸ், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க? கிளாஸில் என்ன நடக்குதுன்னு தெரியுதா உங்களுக்கு என கோபத்தில் கொதித்தாள் அந்த குழந்தையின் தாய். கொஞ்சம் பொறுமையாக என்ன நடந்ததுன்னு சொன்னால் தான் எனக்கு தெரியும் என தேவி மெதுவாக பேசினாள். அப்போ விஷயமே என்னன்னு தெரியாமல் தான் உட்காந்துருக்கீங்களா? நாங்கள் லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சா நீங்கள் இப்படித்தான் குழந்தைய கவனிச்சுப்பீங்களா? ப்ளீஸ் மேம், கொஞ்சம் புரியும்படி சொல்கிறீங்களா? நேற்று என் பையன் அருணை யாரோ ஒரு பையன் போடா எருமை மாடுன்னு திட்டிட்டானாம். என் பையனை பேர் சொல்லி கூட நாங்கள் யாரும் கூப்பிட மாட்டோம். சத்தமாக கூட நாங்கள் பேசினதில்லை. அவரை நாங்கள் எவ்வளோ மரியாதையாக நடத்துகிறோம். நேற்று ஸ்கூல் விட்டு வந்ததுலேருந்து ஒரே அழுகை, சாப்பிடவும் இல்லை. அழுது அழுது நைட் ஃபுல்லாக ஃபீவர். இதனால் அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க. நேற்று அவங்க மாமா வேறு ஃபோன் பண்ணி சத்தம் போட்டிருக்காங்க. அந்த பையன் யார், இல்லாட்டி அவங்க ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் விசாரிக்கிறேன் என்ன நடந்ததுன்னு மேம். அதான் நான் தான் சொல்கிறேனே மிஸ், பாத்ரூமில் வச்சு இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஒன்று இந்த பையனுக்கு டிசி கொடுங்க, இல்லை நாங்கள் டிசி வாங்கிட்டு வேறு ஸ்கூல் போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்க, நாம் தான் கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கணும். சின்ன குழந்தைங்க இன்றைக்கி திட்டி அடிச்சுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துப்பாங்க. உங்கள் பையனை திட்டின பையன் அவனோட ஃப்ரெண்டு தான். நான் எடுத்து சொல்கிறேன். இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக்கிறேன்.
மாட்டீங்க. எல் கே ஜி தான் மேம் படிக்கிறாங்க, சின்ன பசங்க, ஏதோ யாரோ பேசுகிறத கேட்டு பேசியிருப்பாங்க, சொல்லி வைக்கிறேன் என்று மிக பவ்யமாய் பேசினாள் தேவி. ஓகே, நான் பிரின்ஸ்பல் கிட்ட போய் பேசிக்கிறேன். எங்கே அழைத்துச் செல்கிறார்கள் இந்த பெற்றோர் இந்த இளம் பிஞ்சுகளை? பணம் என்கின்ற பெயரில் பாழும் கிணற்றில் தள்ள தயாராக இருக்கிறார்கள். சகிப்புத்தன்மை இல்லாத சமுதாயம் உருவாக பெற்றோரே காரணமாகிறார்கள். உமாவின் மனதில் எரிதழல் பற்றி கொண்டு எரிந்து கொண்டிருந்தது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த கதையில் மீட் பண்ணலாம்.